சார், ஹிந்தி வேணாம், இங்கிலீஷ் வேணாம் அப்படி பேசுனீங்கடா இது வந்து பொழுதுபோக்கு மாதிரி இருக்குது. உங்களுக்கு என்ன தேவை? நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? பெரியார் போராடினார், அண்ணா போராடினார், இதெல்லாம் அவங்க வந்து போராட போகிறதில்ல. அவங்க சாப்பிட்டதுக்கு அவங்க நிறையா உழைச்சிட்டு போட்டாங்க. நீங்கள் சாப்பிட்றதுக்கு, நீங்கள் உழைக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அதை பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வேணும்? தமிழ்நாட்டில் தமிழ் காலண்டர் உருவாக்குங்க, தமிழ் நம்பர் உருவாக்குங்க. இந்த மாதிரி எவ்வளவோ இருக்குல்ல. இந்த நிலாவுக்கு வண்டி செஞ்சீங்களா? தமிழ் காலண்டர், தமிழ் நம்பரு, இதெல்லாம் சிம்பிள் தானே, உருவாக்கலாம்ல. தமிழ் மக்கள் தான் உலகம் எங்கே இருக்கு, யூஸ் பண்ணிட்டேன் சரியா? அந்த மாதிரி இன்னும் எவ்வளவோ இருக்குது, அதை பண்ணுங்க. அதை விட்டுட்டு அடுத்த ஆள் விவசாயம் பண்ணாதீங்க, அடுத்த ஆள் அரசியல் பண்ணாதீங்க, இப்படிலாம் சொன்னீங்கன்னா இது வெறும் வெட்டி பேச்சு தான். இப்போ தான் நம்பர் இருக்குது, அதே நம்பரை பெரட்டி போட்டு கூட எழுது தெரியலண்டா. ஒன்று இருக்குல்ல, தலையில் எழுதுங்க, இதான் தமிழ் நம்பரு. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நம்பரை போட வேண்டியதானே. உங்களால் என்ன முடியும் அதை செய்யுங்க. எதுக்கு சார் வெட்டி பேச்சாக பேசுகிறீங்க? இவ்வளோ பேசி ஏதாச்சும் நடந்திருக்கா? ட்ரை பண்ணுங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. அதை விட்டுவிட்டு அடுத்தவங்க செய்கிறத தடுக்கிறது தப்பு. அவங்க அவங்க பாசை வெளியேற்ற, அவங்க பிஸ்னஸை வெளியேற்ற அவங்க போராடுறாங்க. நீங்கள் உங்கள் பாசை வெளியேற்ற, உங்கள் மொழியை வெளியேற்றுங்க, காலண்டர் வெளியேற்றுங்க, நம்பர் வெளியேற்றுங்க. இந்த மாதிரி எவ்வளவோ இருக்குல்ல, அதை பண்ணிட்டு போக வேண்டியதானே. சரியா?